இந்த வீடு வந்து வெளியிலேருந்து பார்த்தா இதுதான் தோற்றம். எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகாக செய்யப்பட்டது.
கேட்கணும் நான் எவ்வளோ செலவழிஞ்சிட்டு இப்போ வீட்டுக்கு?
எங்களுக்கு எப்படியும் ஒரு ஏழு ரூபாய்க்கு மேலே முடிஞ்சுது.
நிப்பாடுங்கப்பா, அப்பா நிப்பாடுங்க. நிப்பாடுங்க, டாய்லெட் வந்துச்சாடே.
ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கும் எனது இயன்ற அளவு உதவியை செய்கிறதுக்கு நான் முடிவெடுத்திருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு புலவத்தில் இருக்கோம். புலவத்தில் என்னென்னா ஒரு களத்தொழிலாளி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுறாருன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் வாரத்துக்கு முதல் எங்கள்ட வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தா எனக்கு ஒரு ச உங்களோட ஆதரவை தாங்கோ. ஆதரவை தாரண்டா கீழே ஒரு லைக் இருக்கும், அதை தட்டிட்டு அப்படி உங்களோட சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. வாங்கோ வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடு வந்து வெளியிலேருந்து பார்த்தா இதுதான் தோற்றம். எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகாக செய்யப்பட்டது. முன்னுக்கெல்லாம் பூக்கண்டுகள் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்திருக்கிறார் அண்ணா. மாதிரி இந்தியாவில் பக்கமும் செய்திருக்கிறார். தெரியும், சீதாவன் ராமனும் வீட்டுக்கு முன்னால் வேலைப்பாடு செய்திருக்கணும். அதுக்கு கீழே வந்து தண்ணி தொட்டி செய்து மீன் விடுறதுக்கும் அண்ணா செய்தவர். வீட்டுக்குள்ளே பார்த்தா பாருங்க, மேலே வேலைப்பாடு எப்படி செய்திருக்கிறாருண்டு. நிலை முன்னிலையெல்லாம் முதிரை.
வணக்கம்.
ஓ வணக்கம் அண்ணா, என் பேர் வந்து ஆனந்தன். நான் இப்படி வட்டு வடக்கு சித்தங்கனையிலாம் இருக்கிறேன். இந்த வீடு பா
காட்ட முடியுமா வீடு திறந்து?
ஓமண்ணா, ஓம் வாங்க.
அண்ணா வீட்டை திறந்து எங்களை உள்ள கூட்டிட்டு போறார். பிரச்சனை இல்லை, நாங்கள் வர்றது.
ஓ வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை, வந்து பாருங்க.
உள்ளுக்கா போனாலே எப்படி இருக்குன்னு பாருங்க வீடு. கீழே ஃபுல்லாவே தரவசம். இப்படி உள்ள வந்தா முன் கோல் கோல்ல வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு.
வித்தியாசமாக முறையில் இந்த ஊரில் கட்டணுமென்ற ஒரு ஆசை. அப்போ அதோட வேறு எனக்கு வேறு விதிகள் வெளிநாட்டு உதவிகள் ஒன்றும் இல்லை. அப்புறம் கடத்தொழில் செய்து தான் இந்த வீட்டை நான் வந்து வித்தியாசம் முறையில் ஆசைப்பட்டு என்னோட ஒய்ஃபின் ஆசைக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமாக கட்டினது.
எத்தனை வருஷமா கட்டி கொண்டிருக்கீங்களா இந்த வீடு?
நான் ஒரு நாலு வருஷமாக வேலைப்பாடு, வித்தியாசமாக வேலைப்பாடு வெளிநாட்டு முறையில் பார்த்து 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 ஆசைப்பட்டு வித்தியாசமாக கட்டினது.
ஓ
நாலு வருஷமாக நாலு வருஷத்தாலாம் பூர்த்தி அடைஞ்ச வீடு.
கட்டி கொண்டு இருக்கிறீங்க. நீங்க ஃபுல்லா கடை தொழில் இல்லான், எந்த ஒரு வெளிநாட்டு உதவியும் இல்லை உங்களுக்கு.
ஓ வெளிநாட்டு உதவியண்டே இல்லை, எல்லாம் உள்ள கடத்தொழில் தான் நான் செய்கிறேன். என்ன வருமானத்தில் இப்படி கட்டினது. ஓ வாங்க வாங்க.
இதுதான் இந்த வீட்டுண்ட நைட் தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இரவுல லைட் போட்டு எடுத்த வீடியோ இது.
சாமியார் கோபுரம், சாமியார் கதவை பாருங்க, ஃபுல்லாவே அந்த இயற்கை கடவுள் பத்தி இருக்கணுமான்னு சொல்லி ஃபுல்லா இங்கே லக்ஷ்மி, இங்கால பிள்ளையார், கீழே பாருங்க விளக்கு எல்லாம் போட்டு தான் நான் செய்திருக்கிறார்.
எல்லாம் கொத்து வேலைப்பாடு.
இப்போ சாமியாரை திறந்துட்டு போறேன். போனாலே கீழே பாருங்க தெராசோ, ஃபுல்லாவே தெராசோ. வடிவான வில்லு மண்டபத்தின வடிவில் கோயில் அமைப்புல சாமியாரை செய்து வச்சிருக்கார். இன்னும் பெயிண்டிங் எல்லாம் முடியல, இன்னும் குடிபொருள் செய்ய இருக்கிறார். இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறார். இஞ்சால பாருங்க, நாலு மூளைக்கும் எல்இடி விளக்கு போட்டுப்படுது. இப்போ ரெண்டாவது அறைக்கு போறேன். ரெண்டாவது அறையும் வந்து எப்படி செதிரிக்கணும்னு பாருங்க. கள்ளன் பிரச்சனைக்காண்டி மேலே சா ஒரு லொக்கர் மாதிரி செய்திடப்படுது. அதை நீ பூட்டி இரும்புல செய்கிறதாம். அது இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. மேலே பாருங்க எப்படி வேலைப்பாடு செய்திருக்கணும்னு. இதுக்கெல்லாம் பாத்ரூமுக்கு போகிறது. இப்போ பாத்ரூமுக்கு போய் கொண்டிருக்கேன் பாருங்க. பாத்ரூமுக்கு இன்னும் அவையில் வந்து இருக்கையில பால் காய்ச்சியாச்சு தைப்பூசத்துக்கு, ஆனால் இன்னும் வரையலை. அதுக்கும் ஃபுல்லாகவே
ஒவ்வொரு பாத்ரூம் இருக்கு.
மாபிள்.
ஒவ்வொரு வரைக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் இருக்கு.
மூன்றாவது அறை, மூன்றாவது அறைக்கு போறேன். கதவை பாவிக்கிறது தானே. மூன்றாவது அறை ஃபுல்லாக கீழே எல்லாமே தராசம். ஆனந்தனாக எல்லாமே தராசம் வச்சிருக்கீங்க.
ஓமண்ணா ஓமண்ணா எல்லாமே தராசோ தான். இல்லை தராசோ.
எல்லாமே தராசோ.
ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் இருக்கு.
இது என்னத்துக்கு இந்த அலுமினியம் பெட்டி
இதுக்கு அந்த இது அலுமினியம் இது இது கதா கதவை போட்டால் சரி.
இதுக்கு வைக்கிறது? ஆ, இதுல வந்து அலுமினியம் அந்த உடுப்புகள் வைக்கிறதுக்கு அலுமினியம் வைக்கிறதுக்கு அட்டாக் பாத்ரூம் உண்டு, குளியல் அறையோட. இப்போ கிச்சனுக்கு போக போகிறேன். கிச்சனுக்கு முதிரை என்ன வேம்பு வாயிக்க கூடாது மச்சம் பிளங்கிறதுன்றதால உள்ள போனா ஆனந்த இன்னும் குசுனி வேலை முடியலையோ?
ஓமண்ணா குசினிக்கு அந்த தராசோ தராசோ இல்லை அந்த கிருணர் கல்லுன்னு சொல்லி அதுக்காகத்தான் அந்த கல் வாங்கி வச்சிருக்கு.
ஓ ஓ
அந்த வேலையும் சின்ன வேலை நடக்கு மேசங்காரன்.
இன்னும் பதிக்கலை. ம் பாருங்க மேலேலாம் இப்படி ஒரே மாதிரி தான் மாடல் போட்டு வடிவாச்சு இருக்கிறார். நல்லா யோசிச்சு யோசிச்சு தான் செய்றீங்க போல நடக்குது.
ஓமாம் நல்ல அதான் வித்தியாசம் மாடலாம் இந்த ஊருக்குள்ள வித்தியாசமாக கட்டணும்ன்ற ஆசை, அந்த ஆசை நிறைவேறி இருக்கு.
நிறைய வரைக்கும் இருக்குது.
ஓ
அப்படியே வெளியால பார்ப்போம்.
ஓ
வெளியாளர் போட்டிக்கோமாய் செய்திருக்கிறார். கிழக்கு வாசல் வீடுமாயும் பாவிக்கலாம். வடக்கு வாசல்ல நான் இப்போ பிரதானமாக இருக்குது, கிழக்கு வாசலும் பாவிக்கலாம். இது என்ன, இது பாத்ரூமோ?
இல்லை, அது ஒரு மச்ச குசினி. குசினி வந்து அந்த விரத நாளில் இதுக்கு ஒரு மச்ச குசினியாக வச்சு சமைக்கிறதுக்காக.
ஆ மச்சம். ஆ செப்பரேட்டாக குசினி என்று செய்திருக்கிறார் மச்சம்.
எல்லாம் ஒரு சின்ன மச்ச குசினி மாதிரி.
ஆ இதுதான் பால் காய்ச்சி நீங்கள் போல. இஞ்சால பக்கத்தில் இருக்க ஜன்னலில் பாருங்க எப்படி வடிவா இருக்கண்டே. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏற போகிறோம். படி எல்லாமே தெராசு. மேலே வந்திருக்கோம் பாருங்க. அந்த மேலே அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கலர் மாறி மாறி எரியும். சிவப்பு, நீலம், பச்சைன்னு எரியும். இது வந்து வெளிநாட்டு பிளான்ல அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷன் ரெண்டா இதுக்குள்ள அந்த பார்ட்டி நடத்துறது தான் இந்த இது. ரெண்டாவது ஃப்ளோரில் இப்படி செய்திருக்கணும். எப்படி இருக்கணும், அந்த அறையா ரூம் ரூமாக பிரிக்கல அப்படியே விட்டு கிடக்கு.
அந்த ஓப்பன் ஓப்பன் குசினி அவங்க பெரிய குசினி அந்த வெளிநாட்டு மாடலாக ஒரு வித்தியாசமாக அப்படி செய்திருக்கோம்.
அப்படியே செய்திருக்கிறீங்க. எல்லாமே பிரேமங்கள் எல்லாம் அண்ணா செய்துட்டார். இனி வச்சு அப்படியே பூட்டி விட்டா சரி, மேலே மேலே தூக்கி வச்சு விட்டா சரி.
இதுக்கெல்லாம் கிருணர்கல் வரும் மேலே அப்படியே.
ஓ
கிருணர்கல் இதுக்கெல்லாம் கிருணர்கல் அப்படியே வரும்.
உங்களுக்கு எப்போ இந்த ஆசை வந்தா இந்த வீடு கட்டணும் இப்படி
நாங்கள் இப்போ ஒரு அதான் மூன்று வருஷமா நாலு வருஷத்துக்கு முதல் காணி கொண்டு வாங்கி
கட்ட வளர்க்கிட்ட நீங்க கேட்கணும் நான் எவ்வளோ செலவழிஞ்சிட்டு இப்போ வீட்டுக்கு?
கட்டை வலிக்கிட்டு அப்படியே எங்களுக்கு எப்படியும் ஒரு ஏழு ரூபாய்க்கு மேலே முடிஞ்சுது.
ஏழு ரூபாண்டா?
ஏழு ஏழு கோடி.
ஏழு கோடி. நான் நினைச்சேன் ஒரு ரூபா ரெண்டு ரூபா
ஏழு கோடி தெரியும் தான். அந்த வேலைப்பாடு அப்படியே உங்களுக்கு அந்த லைட் எல்லாம் எல்லாம் சிப்சம் பிளேட்டுக்கு மேலேயே சிப்சம் வேலைப்பாடு செய்திருக்கோம்.
ஓ
சில பேர் பிளேட்டை போட்டு பெயிண்ட் அடிச்சு அப்படி இது பண்ண நம்பிப்பாங்க.
ஓ
நாங்கள் பிளேட்டிலேயே வித்தியாசம் மாடலாக சிப்சம் நியாயமான முதல்ல போட்டு தான் செய்தது மெனம் வச்சு பிளே பிளேயருக்காண்டு.
இருக்கு பாருங்க, வளைவு வில்லு மாதிரி வளைச்சு தான் கதவு செய்திருக்கிறார். அதுக்கு முள்ளு ஃபுல்லாவே செடி, இந்த பூக்கள் பேட்டர்ன் போட்டிருக்காரு அண்ணா. பாப்போம். இங்க மேல ஃபுல்லாவே மரத்தால தான் செய்திருக்காக்கு மேல சீலிங். இப்படியே பாத்ரூம் போய் பார்ப்போம். பாத்ரூம் மாவுள் வச்சு எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. நேராகவும் ஒரு பாத்ரூம் இருக்குது. கொமட்டெல்லாம் வச்சு இந்த அலுமினிய பிட்டிங்கள் ஃபிட் பண்றது அங்கால முன்னுக்கு.
மேலே வந்து ரெண்டாவது ஃப்ளோரில் பாருங்க, அவர்கிட்ட ஒய்ஃபுண்டையும் அவர்கிட்டையும் பேர் அடிச்சு வச்சுக்கார் ஆனந்தா தர்சான்னு சொல்லி. அதுவும் வந்து உள்ள தராசோ, கீழே தராசோ, மேலே வந்து சீலிங் மரத்தால் தான் அடிச்சுக்கிறாங்க சீலிங். வந்து சாமி அறைக்கு, இது வந்து சாமி அறைக்கு மேலே இருக்கிற ரூம். கீழே சாமி அறைக்கு மேலே இருக்கு. அதே மாதிரி இது சாமி அறையான்னு தெரியல, இல்லை இது சாமி அறையில் வெறும் ரூம் மட்டும். இது மேலே இன்னும் லைட்டுகள் ஒன்றும் பூட்டையில, ஆனால் சீலிங் அடித்தபடி இருக்கு. அப்படியே அப்படியே வெளியே பல்கனிக்கு போனால் பல்கனிக்கு பாருங்க, வெள்ளிரும்பு வேலை செய்து கிடக்கு. லைட்டுகளை பாருங்க அப்படி தொங்குதாண்டு. இல்லை மூன்றுக்கும் ஒரே மாதிரி லைட்டு போட்டு கிடக்கு. ஃபுல்லாக ஃபுல்லாக தராசோ செஸ்போர்ட் அமைப்பில் செய்து கிடக்கு. இங்கே பாருங்க, வெளியாலேயும் வாரதுக்கு பாசல் படி படி இருக்கு, உள்ளாலேயும் வாரதுக்கு படி இருக்குது. மேலே செய்த வேல் மேலே இருக்கிற வேலையில பாருங்க இப்படி அழகா செய்திருக்கிறாருண்டு ஜிப்சத்தால. இப்போ மேல் இப்போ மேலே வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு போகிறேன். எல்லாம் லைட் படிகளுக்கு ஒன்றுக்கு லைட்டு போட்டு கிடக்கு பாருங்க, சின்ன சின்ன லைட்.
மேலே ஃபங்க்ஷன் ஏதோ மொட்டை மாடி இஞ்சால ஃபுல்லாக அப்படியே நம்ம இதுக்கெல்லாம் பக்ஸார் அடிச்சாச்சு ஃபுல்லாக.
மேலே ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. அதையும் அரசோக்கள் எல்லாம் போட்டு அழகா செய்திருக்கிறார். ஆனால் மேலுக்கு வெறும் பிளேட் அலைய விட்டுட்டார். பாருங்க இப்படி இருக்குன்னு வியூ. நேராம ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு தான் நம்ம போக போகிறேன். மேலே ரெண்டு ரூம் இருக்கு. இதுவும் ஒரு ரூம், இதுவும் ஒரு ரூம். இது சாப்பாட்டறை குசினி. மேலேயும் ஒரு குசினி செய்திருக்கு. மொத்தம் மூன்று குசினி இருக்கு இந்த வீட்டுக்கு. சிங்கெல்லாம் இருக்கு. மேலே மொட்டை மாடிக்கு போகலாம். மொட்டை மாடிக்கு பாருங்க, இரும்புல செய்து வச்சிருக்காரு படி. கலண்டு விழாத ஆனந்தண்ணே,
இல்லை இல்லை இல்லை, அப்படித்தான் அப்படி இப்படி வித்தியாசம் முறையெல்லாம் பெல்லமாக தான் செய்திருக்கு.
சும்மா கேட்குறதானே.
காசை பார்க்காம செலவழிச்சது.
இங்க மேலே பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்க மொட்டை மாடி.
இதுக்கெல்லாம் பக்ஸார் ஃபுல்லாக புள்ளியாச்சு.
இந்த வகைக்கு மொட்டை மாடியில் இருக்கவே இல்லை.
இருக்கு அது பின்னரங்கள்ல இரவு தான் நிற்கலாம்.
ஓ இங்க மேலே மொட்டை மாடி. அண்ணாக்கு ரெண்டு மகன் மேல இருக்கணும். அவையில் புறா கூடு கொண்டு வந்து மேலே வச்சு புறா வளர்த்துருக்கணும் போல நடக்குது. இதுக்கு பின்னால காணி இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்க காணி.
வீட்டுக்கு பின்னாலேயே காணியும் இருக்குது. இங்க மேலே இரும்பு பாக்ஸ் பார்ல அடிச்சு வச்சிருக்கார் பாதுகாப்புக்கு. அதே மாதிரி கீழுக்கு வெள்ளி இரும்புல ஃபுல்லாக முடிச்சிட்டுவார் இந்த மாதத்துக்குள்ள. கீழே லாக்கள் போய் நம்ம பாருங்க. டேங்க் வீட்டு தண்ணி டேங்க் வீட்டுக்கு மேலேயும் ஒன்று இருக்குது, அதே மாதிரி கீழேயும் ஒன்று இருக்குது. எங்களோட கொஞ்சம் விஷயம் கதைக்க போறாரா? சொல்லுங்க.
நான் இந்த வீடு விற்கிறதுக்கு வந்து என்னத்துக்காக விற்கிறேன்னா, இந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்ப முயற்சி எடுத்து எடுத்திருக்கிறேன். அதை அதுக்காக தான் இந்த விற்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். அதோட அந்த வீடு விற்றா அந்த இயலாத ஊனமற்றாக்கள் மற்றது அம்மா அப்பா ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கும் எனது இயன்ற அளவு உதவியை செய்கிறதுக்கு நான் முடிவெடுத்திருக்கிறேன். இந்த வீடு ஒரு எனக்கு ஏற்ற விலைக்கு வந்து இல்லை அந்த வீட்டை கொடுத்தா நான் அந்த உதவியை செய்வேன். கண்டிப்பாக செய் செய்துட்டு தான் அந்த பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு முயற்சி செய்வேன்.
சரி, நன்றி அண்ணா. நீங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போன்ற வீடியோக்கள் பார்க்க ஆர்வமுள்ள நீங்களா இருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. அடுத்த நாளில் சந்திக்கலாம். உங்கள்ட்ட இந்த விடைபெறும் நான் உங்கள் ரஞ்சித்.